பகல் நேரத்தில் சுட்டெரிக்கும் வெயில் நம்மை வாட்டி வதைப்பது இயல்பாகிவிட்டது. ஆனால் தமிழ்நாட்டில் சென்னை போன்ற நகரங்களில் இனி இரவு நேரத்திலும் நாம் வெப்பத்தின் தாக்கத்தை எதிர்கொள்ளப் போகிறோம். அதிர்ச்சியாக இருக்கிறதா? தமிழ்நாட்டில் நாளுக்கு நாள் அதிகரிக்கும் வெப்பம் புதிய ஆபத்தை ஏற்படுத்தியுள்ளதாக சமீபத்திய ஆய்வறிக்கை கூறுகிறது. பகலை போன்று இனி இரவிலும் வெப்பம் வாட்டி வதைக்க என்ன காரணம்? இரவு நேர வெப்பநிலையை சமாளிப்பது எப்படி? இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். சென்னையில் கடந்த 20 ஆண்டுகளில் சராசரி இரவு நேர நில மேற்பரப்பு வெப்பநிலை 1.5 டிகிரி செல்சியஸ் அதிகரித்துள்ளது. அதாவது 2001 முதல் 2003 ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் 23 டிகிரி செல்சியஸாக இருந்த இரவு நேர வெப்பநிலை 2021 முதல் 2023 ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் 24.5 டிகிரி செல்சியஸாக உயர்ந்துள்ளது. கடந்த 20 ஆண்டுகளில் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இரவு நேர வெப்பநிலை உயர்ந்துள்ளதாகவும் அறிக்கை கூறுகிறது. சென்னையில் இரவு நேர வெப்பநிலை உயர்வது போன்று தென் மாவட்டமான தூத்துக்குடி பகல் நேர வெப்பநிலை உயர்வால் பாதிக்கப்பட்டுள்ளது. பகுப்பாய்வின்படி பல்வேறு காலகட்டங்களில் அதிகபட்ச பகல் நேர சராசரி வெப்பநிலை 42 டிகிரி செல்சியஸுக்கு மேல் தொடர்ந்து அடையும் மாவட்டமாக தூத்துக்குடி உருவெடுத்துள்ளது. இந்த வெப்பநிலை உயர்வுக்கு அர்பன் ஹீட் ஐலாண்ட் எஃபெக்ட் எனும் நகர்ப்புற வெப்பத்தீவு விளைவு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. தமிழ்நாடு மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் ஓங்கி உயர்ந்துள்ள வானளாவிய கட்டடங்களும் நகரமயமாக்கலும் வெப்பநிலையை தொடர்ச்சியாக உயர்த்தி வருகின்றன. சென்னையின் வளர்ச்சியை நாம் கண்கூடாக பார்த்து வருகிறோம். அதிகரிக்கும் காங்கிரீட் கட்டடங்களால் திறந்தவெளி பரப்பளவும் பசுமை பரப்பளவும் சுருங்கிக் கொண்டே வருகின்றன. இதனால் பகல் நேரத்தில் சூரிய வெப்பத்தை உள்ளிழுக்கும் கட்டடங்கள் இரவில் அதை வெளியிடுவதால் சராசரி வெப்பநிலை அதிகரிக்கிறது. சென்னையில் காங்கிரீட் கட்டடங்களின் வளர்ச்சி 1991 மற்றும் 2016 இடையில் 70% அதிகரித்துள்ளன. இன்று நகரத்தின் 88% நிலத்தை இவை உள்ளடக்கியுள்ளன. அதே காலகட்டத்தில் நீர்நிலைகள் பாதியாக சுருங்கியுள்ளன. ஈரநிலங்கள் 70% குறைந்துள்ளன. மேலும் தாவரங்களின் பரப்பளவு 34% குறைந்துள்ளது. ஆனால் இந்த பாதிப்பு இதோடு நிற்கப் போவதில்லை. எதிர்காலத்தில் நகர்ப்புற வெப்பத்தீவு விளைவு மிகப்பெரிய அசௌகரியத்தை ஏற்படுத்த வாய்ப்புள்ளது. கிட்டத்தட்ட ஒரு ஆண்டின் பாதி நாட்கள் நாம் வெப்பத்தின் பாதிப்பை எதிர்கொள்ளப் போகிறோம். 2040ஆம் ஆண்டுக்குள் குறைந்தபட்ச வெப்பநிலை 1.3 டிகிரி செல்சியஸாகவும் அதிகபட்ச வெப்பநிலை 1.4 டிகிரி செல்சியஸ் வரை உயர வாய்ப்புள்ளது. 2070ஆம் ஆண்டு அதிகபட்ச வெப்பநிலை 2 டிகிரி செல்சியஸாகவும் 2090ஆம் ஆண்டு இந்த எண்ணிக்கை 2.2 டிகிரி செல்சியஸ் வரை உயர வாய்ப்புள்ளதாகவும் கணிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று ஒவ்வொரு ஆண்டும் வெப்பத்தால் பாதிப்பு ஏற்படும் நாட்களின் எண்ணிக்கையும் புதுவித அச்சத்தை ஏற்படுத்துகிறது. அண்ணா பல்கலைக்கழகத்தின் காலநிலை மாற்றம் மற்றும் பேரிடர் மேலாண்மை மையத்தின் ஆராய்ச்சி 2050ஆம் ஆண்டுக்குள் ஆண்டுதோறும் தாங்க முடியாத வெப்பத்தை எதிர்கொள்ளும் நாட்கள் 150ஆக அதிகரிக்கும் என கணித்துள்ளது. ஆனால் இந்த நகர்ப்புற வெப்பத்தீவு விளைவு குறித்து நாம் ஏன் கவலை கொள்ள வேண்டும்? இதனால் நமது அன்றாட வாழ்வில் பாதிப்பு ஏற்படுமா? நகர்ப்புற வெப்பத்தீவு விளைவால் ஏற்படும் வெப்பநிலை உயர்வு ஒரு சமூகத்தின் சுற்றுச்சூழல் மற்றும் வாழ்க்கை தரத்தை கணிசமாக பாதிக்கலாம். நகர்ப்புற வெப்பத்தீவு விளைவு நகரங்களில் கோடைகால வெப்பநிலையை அதிகரிக்கின்றன. குறிப்பாக கோடை காலத்தில் வெப்பத்தை சமாளிக்க குளிர்விப்பான்களின் பயன்பாடும் அதிகரிக்கும். ஒவ்வொரு ஃபாரன்ஹீட் வெப்பநிலை அதிகரிப்பிற்கும் நகர்ப்புற மின்சார தேவை 1.5 முதல் 2% வரை அதிகரிக்கக்கூடும். அதாவது ஒரு நகரத்தின் மின்சார பயன்பாட்டில் 10% வரை நகர்ப்புற வெப்பத்தீவு விளைவு காரணமாக இருக்கலாம். பகல் நேர வெப்பநிலையை அதிகரிப்பதன் மூலமும் இரவு நேர குளிர்ச்சியை குறைப்பதன் மூலமும் மனித ஆரோக்கியத்தை எதிர்மறையாக இது பாதிக்கலாம். இந்த காரணிகள் சுவாச பிரச்சனைகள், வெப்பம் தொடர்பான நோய்கள் மற்றும் வெப்பத்தால் ஏற்படும் இறப்புக்கு கூட வழிவகுக்கும்.
நகரமயமாக்கலால் உருவாகும் வெப்பத்தீவு விளைவு மனிதர்களின் உயிரை எடுக்கும் வகையில் ஆபத்தானதாக மாறி வருகிறது. இந்த ஆபத்தை எதிர்கொள்ள தமிழ்நாட்டில் உடனடி மற்றும் நீண்டகால சவால்களை எதிர்கொள்ளும் வகையில் வெப்பத்தணிப்பு உத்திகள் தேவைப்படுகின்றன. இரவு நேர வெப்பநிலை உயர்வை சமாளிப்பது குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.